Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவனரும் தலைவருமாகிய வழக்கறிஞர் பசும்பொன் பாண்டியன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
h. raja அவர்கள் மீது நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டு அந்த விசாரணையில் இன்று நீதிபதி தீர்ப்பு சொல்லியிருக்கிறார். பெண்களை அவதூறாக பேசுவது, periyar சிலை குறித்து periyar சிலையை உடைப்பேன் என்று ஒரு அமைதியை சீர்குலைக்கும் விதமாக பேசியது ஆகியவற்றிற்கு தனித்தனியாக 6 மாதம் எடுத்துக்கொண்டால் ஓராண்டு சிறை என்ற ஒரு தீர்ப்பினை வழங்கியிருக்கிறார். ஆனால் இப்போ அவருக்கு 2 ஆண்டுக்குள் தண்டனைங்கிறதுனால அவர் அப்பீல் போறதுக்கு வசதியாக தண்டனையை நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. இந்த விஷயத்தை நீங்க ஒரு வழக்கறிஞரா சட்ட ரீதியா எப்படி பாக்குறீங்க? அரசியல் ரீதியா அவர் வச்ச விமர்சனங்கள் எப்படி பாக்குறீங்க? இவர் அப்பீலுக்கு போய் என்ன கருத்துக்களை முன்வைப்பார்? இனி இது போன்றையான விஷயங்களிலிருந்து பின்வாங்குவாரா அல்லது தொடர்ந்து பேசுவேன்னு சொல்வாரா? நீங்க அதை வழக்கறிஞராகவும் ஒரு அரசியல் கூர்நோக்கராகவும் எப்படி பாக்குறீங்க?
பொதுவாக ஒரு வழக்கறிஞராக சொல்றேன், இரண்டு தரப்பினருக்கு மோதலை உருவாக்குகின்ற அடிப்படையில், வன்முறையை உருவாக்குகின்ற அடிப்படையில் பேசினால் அது ஒரு வழக்கு. தமிழகத்திலே பெரும்பான்மையான திராவிட மக்கள், தமிழ் சமூக மக்கள், கடவுள் நம்பிக்கையாளர்கள் கூட தந்தை periyar அவர்களை பெரிதும் மதிக்கக்கூடிய தலைவராக தமிழகத்தில் இருக்கிறார். இந்தியாவுக்கே மகாத்மா காந்தி தந்தை என்று சொன்னால் இந்த திராவிட தமிழ்நாட்டில் தந்தை periyar தான் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். அவருடைய சிலையை உடைப்பேன் என்று சொல்வதன் மூலமாக ஒரு ஆரிய திராவிட போருக்கு வழிவகுக்கிறார் h. raja என்றுதான் அர்த்தம். அதே போன்று நம்முடைய சகோதரி கனிமொழி அவர்களை பேசுவதன் மூலமாக மனுதர்ம அடிப்படையில் பெண்களை இழிவுபடுத்துகிறார் என்றுதான் பார்க்க வேண்டும். இந்த ரெண்டு அடிப்படையிலையும் 2018 இந்த வழக்கு தொடரப்பட்டது. நீதிமன்றம் சரியான ஆவணங்கள், சான்றுகள் அடிப்படையில் தான் தலா 6-6 மாதம் என்ற அடிப்படையில் ஒரு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்திருக்கிறார்கள். அந்த தண்டனையை முதலில் வரவேற்போம். ஆனால் 2 ஆண்டுகளுக்கு மேல் இருந்தால்தான் தண்டனை நிறுத்தி வைக்க முடியாது. சட்டத்தில் ஒரு வாய்ப்பு இருக்கு. அதனால உடனே அவர் அப்பீல் அண்ட் ஸ்டே கீழே கொடுத்த தண்டனை நிறுத்தி வைப்பதற்கும் மேல்முறையீடு செய்வதற்கும் ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. சொந்த ஜாமீன்ல அவர் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் அவர் பேட்டி வெளியே வந்து கொடுக்கிறார், நீதிமன்றத்துக்கு வெளியே வந்து. இங்கே காலகாலமாக திராவிட ஆரிய போர் நடக்கிறது, நான் பேசியதை பின்வாங்க மாட்டேன் என்று சொல்கிறார் என்று சொன்னால் இவர் பேசியது சரி என்று சொல்லுகிறார்.
அப்ப மேல்முறையீட்டுல இவர் எப்படி இந்த வழக்கு நிற்கும்? நிச்சயமாக மேல்முறையீட்டுல தண்டனை கூடும் என்றுதான் நான் ஒரு வழக்கறிஞரா பார்க்கிறேன். அப்ப அவர் என்ன பண்ணிருக்கணும் வாதம், இதை கருத்துரிமையில கொண்டு வர வேண்டியதில்லை. கருத்துரிமை என்பது வேறு, கருத்துரிமைக்கு எல்லை இருக்கு. இப்ப நெல்லை கண்ணன் ஒரு மாநாட்டுல பேசினாரு, அப்பா போட்டு தள்ளுங்க அப்படின்னாரு. போட்டு தள்ளுங்கன்றது நெல்லை பாஷையில வேற மாதிரி,
சோழி முடிக்கணும் ஏதோ சொன்னாரு. சோழியை முடிக்கணும்.
சோழியை முடிக்க சொன்னாரு. சோழி முடிக்கின்றது நெல்லை பாஷையில வேற. ஆனா அவர் மேல எப்படி வழக்கு பாஞ்சிச்சு? மோடிய சோழியை முடிக்க சொன்னான்னு பாஞ்சிச்சு. அது இல்ல, நான் அந்த அர்த்தத்துல பேசணும் நெல்லை கண்ணன் பேசினார், அது சரியான வாதம். ஆனா இப்ப ராஜாவுடைய வாதம் எப்படி இருக்குன்னு கேட்டா, இப்பயும் நீதிமன்றத்துக்கு வெளியே என்ன சொல்றது, தீர்ப்புக்கு பின்னாடியும் என்னுடைய போர் தொடரும் அப்படி என்றால் அவர் periyar சிலையை நான் உடைப்பேன் என்று சொன்னது சரி என்று சொல்கிறார். அப்படி என்றால் மேல்முறையீட்டில் அதை அவர் ஒத்துக்கொள்ள வேண்டும். இன்றைக்கு என்ன பேட்டி கொடுத்தாரோ அதை ஒத்துக்கொள்ளணும். சாவார்கார் பரம்பரை மன்னிப்பு கேட்கும் பரம்பரை நிச்சயமா ஒத்துக்கிற மாட்டாங்க. ஆனா நீங்க வீரவேசமா ஊடகங்களை வெளிச்சத்துக்காக அவரு பேசியிருக்காது. ஹைகோர்ட்டாவது மயிராவதுன்னு சொன்னவர் தான் இதே h. raja. மன்னிப்பு கேட்காத பரம்பரை கிடையாது h. raja. நான் அப்படி சொல்லல, மன்னிப்பு கேட்டாரு. இந்திய சுதந்திர போரிலேயே ஆங்கில ஏகாதிபத்தியத்திற்கு மன்னிப்பு கேட்டு அந்தமான் சேர்ந்து 13 கடிதங்கள் எழுதியவர் தான் சாவார்கார். அந்த வகைதான் நம்ம h. raja. நீங்க மீண்டும் நான் இந்த போரை தொடர்வேன் என்று சொன்னால் பெண்களை அவதூறாக பேசுவதுதான் ஆரிய போரா? periyar சிலையை உடைப்பேன், இந்த மண்ணிற்கு சம்பந்தம் இல்லாத லெனின் சிலையை உடைத்தது சரி அப்படி என்று சொன்னால், இந்த மண்ணிற்கே சம்பந்தம் இல்லாம 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக கைபர் கோல் கணவாய் வழியாக ஆடு மாடு மேய்க்கு வந்த கூட்டம் தானே h. raja. கோல்வாக்கர் யார்? சாவார்கர் யார்? இந்த RSS கூட்டம் யார்? இவர்களுக்கு இந்த மண்ணுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்ற கேள்வி எழும்போது இந்த மண்ணில், திராவிட மண்ணில், இந்த தமிழ் மண்ணில் கல்வி மறுக்கப்பட்ட சமூகத்திற்கு கல்வி உரிமை வாங்கி கொடுத்தது திராவிடம்.
அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்று சொல்லி மூலையிலே முடங்கி கிடந்த பெண்கள் சமூகத்தை படிக்க வைத்தது திராவிடம். பெண்களுக்கு இந்தியாவிலேயே வாக்குரிமை வாங்கி கொடுத்தது திராவிடம். பெண்களுக்கு சொத்துரிமை கொடுத்தது திராவிடம். பெண்களுக்கு தனியார் கல்லூரி ஏற்படுத்தியது திராவிடம். தனி பள்ளிகள் ஏற்படுத்தியது திராவிடம். பெண்களுக்கு 50% இடஒதுக்கீடை உள்ளாட்சியில கொடுத்து இன்றைக்கும் பெண்களை மேயராக, பஞ்சாயத்து தலைவராக, ஊராட்சி தலைவராக, நகராட்சி தலைவியாக பார்ப்பது திராவிடம். பெண்கள் படிக்க கூடாது என்று சொல்லுவது சனாதனம். பெண்களை இழிவுபடுத்துவது சனாதனம். பெண்களுக்கு சொத்துரிமை கொடுக்க கூடாது என்று சொல்வது சனாதனம். பெண்கள் கோயிலுக்குள் செல்லக்கூடாது என்று சொல்லுவது சனாதனம். இன்றைக்கு இசைவாணி மேல தமிழ்நாடு பூரா RSS கும்பல், இந்து மகாசபா புகார் கொடுத்திருக்காங்க. அவங்க என்ன சொன்னாங்க? இந்திய உச்ச நீதிமன்றம் பெண்கள் ஐயப்பன் கோயில வழிபடலாம். அவங்க அந்த பாட்டுல தவறா சொல்லல, ஐ ஆம் சாரி எடுத்தோன்னே சொல்றாங்க, ஐயா நான் வருத்தப்படுகிறேன், அப்ளிகேஷன் முறையிடுறாங்க, பிரேயர், ஐயப்பா நான் உன்னை வழிபடணும் ஐயப்பான்னு கேட்கிறாங்க. ஐயப்பனை மன்னித்துக்கொள் ஐயப்பா, உன்னை வழிபட வருகிறேன் என்று சொல்லுகின்ற பெண்ணையே இந்த சனாதனம் இன்றைக்கு தீண்டத்தகாதவராக அவர் சாதியை சொல்லி அவர் மதத்தை சொல்லி ஒரு பெண் என்றாக இழிவுபடுத்துகின்ற கூட்டம் தான் h. raja கூட்டம். இன்னைக்கு அவர் பேட்டியில வீராவேசமா பேசியிருக்காரு. இந்த பேட்டியவே சுயமோட்டாக மேல்முறையீட்டுல நீதிமன்றம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. ஏன்னா அவர் திருந்த மாட்டார், திருந்த ஆள் கிடையாது. ஆனா மன்னிப்பு கேட்கிற ஆள் கிடையாது. இல்ல, மன்னிப்பு கேட்கிற ஆள் தான். காலில் வந்து மன்னிப்பு கேட்கிற கூட்டம் தான். வெள்ளைக்காரன் பூட்ஸ் கால கிட்ட விழுந்து பிழை பூதிய வாங்கின இந்தியாவில ஒரே ஆள் சாவார்கார் தான், அந்த கூட்டம் தான்.
அவர் ஏதோ அவர் அந்தமான் சிறையிலிருந்து அவ்வப்போது புல்புல் பறவை மூலமா பறந்து பறந்து வந்துருவாரு அப்படிங்கிற மாதிரிலாம் கர்நாடகா மாநிலத்தில் பாடத்திட்டத்திலே சேர்த்திருக்காங்களே. அது புல்புல் பறவைன்னு ஒரு பறவை மூலமா பறந்து வந்துருவாராமே அந்தமான் சிறையிலிருந்து. நீங்க ஏதோ மன்னிப்பு கடிதம் எழுதி விடுதலை ஆனாருங்கிறீங்க. அவரு ஜெயில இருந்துகிட்டே புல்புல் பறவை மூலமா எல்லா இடத்துக்கும் சுத்தி வருவாருன்னு அவங்க தான் சொல்லியிருக்கிறாங்க, வேற யாரும் சொல்ல. அவங்களே ஏதோ பாடத்திட்டத்திலே பதிவு செஞ்சிருக்காங்க.
புல் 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 பறவை வழியா சுத்தி வர முடியாது. அவரை வந்து வெள்ளைக்காரன் காலில் விழுந்தனால மன்னிப்பு கேட்டதுனால பிழை பூதியம் கொடுத்தனால அவனே வெளியே சுதந்திரமா நடமாட விட்டுருப்பான். காட்டி கொடுக்கிற கூட்டத்துக்கு வந்து வெள்ளைக்காரன் சுதந்திரமா கொடுத்திருப்பான். நேதாஜியுடைய படையை எதிர்த்து இதே சாவார்கார் அவருடைய RSS பத்திரிகை எழுதுறாரு. தெற்க முத்துராமலிங்கர் தவிர அந்த படைக்கு ஆள் சேர்க்கிறாரு.
நேதாஜி இரண்டாம் உலக போரும் போது ஆங்கில ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து விரட்ட வேண்டும் என்று படையை திரட்டி வருகின்ற பொழுது இதே சாவார்கார் கூட்டம் தான் அந்த படையை, நேதாஜி முத்துராமலிங்க தேவரும் திரட்டிய படையை விரட்டி திருப்பி அடிக்க வேண்டும், இந்துக்களை ஒன்று சேருங்கன்னு சொன்ன கூட்டம் தான் இந்த சாவார் கூட்டம், ராஜா கூட்டம். அதனால வரலாறை மாத்தி பேசுவாங்க. வரலாறை மாத்தி பேசுதான் அவங்க வேலை. கோயபல்ஸ் பிரச்சாரம் தானே, ஹிட்லர் வம்சம் தானே அவங்க. ஹிட்லருடைய பாசிசத்தை தானே அவங்க கையில் எடுத்திருக்காங்க. ஹிட்லருடைய அமைச்சரவையில எப்படி பொய் பிரச்சாரத்தை பரப்புறதுக்கே கோயபல்ஸ் இருந்தது மாதிரி இங்க ஒரு annamalai, இங்க ஒரு h. raja வை தயார் பண்ணியிருக்காங்க. இப்ப இந்த வழக்குல அவருக்கு மேல்முறையீடுக்கு ஒத்துக்கொண்டதும் நீதி பரிபாலன முறையில் நடைமுறையில் இருக்கக்கூடிய விஷயம்தான். ஏன்னா 2 வருஷத்துக்கு மேல இருந்தாதான் உங்களுக்கு ஸ்டே கொடுக்க முடியாது, நிறுத்தி வைக்க முடியாது. அதாவது ஓராண்டு காலம் நிறுத்தி வச்சிருக்கிறாங்க, மேல்முறையீடு போயிருக்காங்க. ஆனா வெளியே வந்து அந்த பார்ப்பன கொழுப்போடு, பார்ப்பன அகம்பாவத்தோடு, அந்த பார்ப்பன திமிரோடு பேசுகிறார் என்று சொன்னால், கனிமொழி சகோதரியை மீண்டும் இழிவுபடுத்துகின்றார் என்று சொன்னால் அவருடைய கொழுப்பு அடங்கவில்லை என்பதை நீதிமன்றம் கவனத்துக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது எங்களை போன்ற வழக்கறிஞருடைய சமூக ஆர்வருடைய கோரிக்கையாகும்.
ஆனா இப்ப இவர் மேல்முறையீட்டிலையும் போய் நான் பேசியது சரிதான், நான் தொடுத்திருக்கும் போரிலிருந்து பின்வாங்க மாட்டேன்னு பேசுவாரா? அவங்க அட்வொகேட் அதுக்கு அனுமதிப்பாரா?
இப்பயே இந்த வழக்குல அவங்க அப்படி பேசல. இந்த கீழமை நீதிமன்ற வழக்கிலே அவங்க அப்படி பேசல. அவங்க வழக்கு அழைக்கிறீங்க, இது ஒரு கருத்துரிமை, அந்த அடிப்படையில் பேசினார் தான் சொல்லியிருக்காங்க. ஆனா கருத்துரிமை என்பதை மேல்முறையீட்டுல நீதியரசர்கள் கவனத்துக்கு எடுத்துக் கொள்வாங்க. எது கருத்துரிமை? மோடி அவர்கள் குஜராத் சட்டமன்ற தேர்தலின் போது சட்டமன்ற உறுப்பினருக்கு பதவிக்கு போட்டியிடுகின்ற அந்த வேட்புமனுவில் தனக்கு மனைவி இருப்பதாக ஒத்துக்கொண்டிருக்கிறார். நாடாளுமன்ற தேர்தலில் வேட்புமனு தாக்கலின் போது தான் ஒரு பிரம்மச்சாரி என்று சொல்லுகிறார். ஆனால் இன்றைக்கு தன்னுடைய மனைவிக்கு காவல்துறை இஜெட் பிரிவு பாதுகாப்பு இருக்கிறது. யார் அவர்? யாருக்கு அந்த நபருக்கு நீங்க பாதுகாப்பு கொடுத்துருக்கீங்க? ஒண்ணு, குஜராத் சட்டமன்ற தேர்தலின் போது அவர் வேட்புமனு தாக்கலின் போது சொன்னது உண்மையா? நாடாளுமன்ற தேர்தல் போட்டியிடும் போது மனைவி இல்லைன்னு சொன்னது உண்மையா? இதான் RSS தத்துவமா அப்படின்னு நாங்க கேட்க முடியும். இதை விட கூடுதலாகவும் கேட்போம். திராவிட இயக்கம் கேட்டா நீங்க தாங்க மாட்டீங்க.
அதனால கனிமொழி சகோதரியை நீங்கள் இழிவாக பேசுவது மூலமாக தமிழனை இழிவாக பேசுகிறீர்கள், திராவிடனை இழிவாக பேசுகிறீர்கள், திமுகவை வம்புக்களுக்கு நினைக்கிறீங்க. ஒட்டுமொத்த தமிழ் பெண்களை இழிவுபடுத்துவதற்காக, இன்னும் சொல்ல வேண்டுமானால் பார்ப்பன பெண்களையும் சேர்த்துத்தான் அவர்கள் மனு தர்மத்துல சூத்திரன்னு சொல்றாங்க. ஆனா பார்ப்பன பெண்களையும் இழிவுபடுத்துகிற நோக்கத்தோடு ஹெச் ராஜாவுடைய பேச்சு அமைஞ்சிருக்கு. ஆகவே இதை சுயமோட்டாவா எடுக்கணும் நீதிமன்றம். ஆனா எடுத்தா மன்னிப்பு கேட்கிற ஆள் தான், ஒன்னும் போய் வீரவேசமா சந்திக்கிற ஆள் கிடையாது h. raja. இந்த நீதிமன்றம் கவனத்துக்கு எடுக்கணும். இன்றைக்கு திராவிட மாடல் அரசுக்கு எதிராக, இந்த ஆட்சிக்கு எதிராக நாம் எதாவது குடைச்சல் கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே h. raja போன்றவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவர் யார் இந்த நாட்டை சேர்ந்தவர் லெனின் கேட்கிறாரு. சாவார்கார் இந்த நாட்டை சேர்ந்தவரா? கோல்வார்க்கர் இந்த நாட்டை சேர்ந்தவரா? இல்ல h. raja தமிழ்நாட்டை சேர்ந்தவரா? பீகாரி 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 அணி அப்படின்னு கிடையாது. சிந்து சமவெளி நாகரிக வழியாக வந்த கூட்டம் தானே நீங்க. உங்களுக்கு இந்தியாவுக்கு என்ன சம்பந்தம்? திராவிட கால்டுவெல் உடைய ஆராய்ச்சியில நீங்க யார்?
கால்டுவெல்ல தான், கால்டுவெல்னு சொன்னாதான் h. raja tension ஆகுறாருங்க. நீங்க திருப்பி திருப்பி கால்டுவெல்லுங்கிறீங்க. அந்த பேரை கேட்டாலே அவன் இவன் கால்டுவெல்லை பத்தி அவன் அவன் வந்தான், அவன் கிறிஸ்தவன் அப்படி இப்படின்னு கால்டுவெல்லுங்கிற பேரை கேட்டாலே h. raja அவர்களுக்கு அவ்வளவு கோவம் வருது. நீங்க மீண்டும் மீண்டும் அவர் பேரை சொல்றீங்க கால்டுவெல்னு.
இங்கே சதி வேலையில் ஈடுபடுவதை திராவிட இயக்கம் எதிர்கொள்ளும். எந்த வகையிலையும் திராவிட இயக்கம் சலித்தவர்கள் அல்ல. அவர் சொல்றாரு, காலங்காலமாக போர் நடக்குதுன்னு சொல்லி நம்ம h. raja சொல்றாரு. காலங்காலமாக போர் நடந்தாலும் 100 ஆண்டுகள் RSS இயக்கம் தோற்றுவிக்கப்பட்டது. சுயமரியாதை இயக்கம் திராவிட இயக்கம் தோற்றுவிக்கப்பட்டு 100 ஆண்டுகள். 100 ஆண்டுகளில் திராவிட இயக்கம் தான் இன்றைக்கு வரை என்றைக்கும் திராவிட இயக்க சித்தாந்தம் தான் தமிழகத்திலே வெற்றி பெறும். அதுல மாற்றமே இல்லை.
கண்டிப்பா. இந்த நிலையில் லண்டனிலிருந்து annamalai வந்துட்டாருன்னு பாஜக தொண்டர்கள் பயங்கரமா, பாஜக தொண்டர்கள் என்பதை விட சில முக்கியமான நிர்வாகிகள் annamalai வந்துட்டாரு அப்படின்னு ரஜினி annamalai பாட்டெல்லாம் போட்டு அவரை பயங்கரமா பில்டப் கொடுத்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. annamalai வந்துட்டாரு, இனி அவ்வளவுதான், dmk நடுங்க போகுது, விஜய் சீமான் யாரா இருந்தாலும் இனி annamalai ஃபேஸ் பண்ணிடுவாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. h. raja க்கு வேற அவர் வந்த நேரம் பார்த்து கேஸ் ஆயிடுச்சு. இது எப்படி பாக்குறீங்க? annamalai வருகை எப்படி இருக்கும்?
என்ன annamalai லண்டனுக்கு 3 மாசம் போயிட்டு வந்தோடனே 10 கை 10 காலோட வந்துட்டாரா? திராவிட இயக்கத்துடைய தளபதி பேரறிஞர் அண்ணா அவர்கள் இதே அமெரிக்காவுக்கு லண்டனுக்குலாம் போயிட்டு வந்தார். உலக சரித்திரம் பெற்றார். Because because என்ற வார்த்தை கண்டினியூவா 3 தடவை வர மாதிரி சொல்லுங்கன்னு கேட்டா மாணவர்கள், no sentence end with because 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 is a conjunction. அது அறிஞர் அண்ணா, நீ லண்டன்ல போய் எங்க இருந்துட்டே காட்டலையாப்பா. லண்டன்ல 3 மாசம் உலக படிப்பு படிச்சுட்டு வந்திருக்க, பாஸ் ஆனையா ஃபெயில் ஆனையான்னு சொல்லவே இல்லையே. அது என்ன 3 மாசம் உலக படிப்பு? நாங்கெல்லாம் +2 படிச்சோம், BA 3 வருஷம் ஹிஸ்டரி படிச்சேன்.
இல்ல, உலக நாட்டு அதிபர்கள்லாம் வகுப்பு எடுத்திருக்கிறா சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு, உலக நாட்டு அதிபர்கள்லாம் அரசியல் குறித்து வகுப்பு எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு annamalai சொல்றாரு. கிளாஸ் எடுத்தாங்க.
யாரு? இது ஒரு புருடா, இது ஒரு உருட்டு தான். அவர் 3 மாசம் லண்டன்ல எங்க சுத்தினாரு, யாரோட சுத்தினாரு, என்னென்ன பண்ணான்றது வெளி உலகத்துக்கே தெரியாது. அவர் வெள்ளை அறிக்கை கேட்பாரு அடிக்கடி தமிழ்நாட்டுல. முதல் 3 மாதம் லண்டன்ல இருந்ததுக்கு வெள்ளை அறிக்கை கொடுக்கட்ட அவரு. அதனால அவருக்குன்னு ஒரு பெரிய ஆற்றலோ ஒண்ணுமே இங்க கிடையாது. தமிழ்நாட்டுல திராவிட இயக்கம் கட்டமைச்சு வச்சிருக்கு. இங்க 67 அண்ணா ஒரு சரியான விதையை, periyar கொடுத்த விதையை இங்கே கொள்கை விதையை லட்சிய விதையை தூவி விட்டாரு. இன்னைக்கு வரைக்கும் யார் அதை அடையாறு ஆலமரம்னு சொல்லியிருக்கோம். அடையாறு ஆலமரம் மாதிரி திராவிட இயக்க விருட்சமா வளர்ந்துருச்சு. சமூக நீதியா, பெண்கள் சொத்துரிமையா, பெண்களுக்கு வாக்குரிமையா, பெண்கள் படிப்பா, பெண் கல்வியா, முதியோருக்கு உதவியா, மேற்படிப்பில் தமிழகம் இன்றைக்கு நம்பர் 1 மாநிலம். எந்த கட்டமைப்பிலும் மருத்துவத்துறையா? வெள்ளத்துல முதலமைச்சர் எங்கேயாவது பார்த்திருக்குமா? முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் விடிய விடிய 24 மணி நேரமும் மக்களோட மக்களாக பணியாற்றுறாங்க. பணியாற்று அங்க கட்டமைப்பு சரியா இருந்தா முதலமைச்சர் களத்துக்கு போக மாட்டார்ல. குளத்தூர்ல நிக்கிறாரு. இன்னைக்கு துணை முதலமைச்சர் நம்முடைய தம்பி ஸ்டாலின் நேர உதயநிதி ஸ்டாலின் அங்க போயிட்டாரு, விழுப்புரம் போயிட்டாரு. 42 ஆண்டுகள் இல்லாத மழை அங்க பெஞ்சிருக்கு. கட்டமைப்பு 400 கோடி எங்க? 400 கோடி வீட்டுக்காக கொண்டு போக முடியும்? 400 கோடியில சிறந்த கட்டமைப்பை சென்னையில உருவாக்கின காரணத்தினாலதான் சுரங்கப்பாதையில சென்னையில பெரிய சுரங்கப்பாதைன்ற 6 இடம். அந்த 6 சுரங்கப்பாதை இரவு மழை பெய்து முழுமையா இருந்துச்சு. விடிய விடிய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் இருந்து காலை 5:30 மணி 6 மணிக்கு நீர் வடிந்து போனதா வீட்டுக்கு போயிருக்காரு. எங்கேயாவது இருக்கா? எந்த முதலமைச்சரா இருக்காங்களா? மக்களோட மக்களாக உணவுப் பொருட்கள், மருத்துவ சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் மக்களோட மக்களா இருக்கிறாரு. சேகர் பாபு மக்களோட மக்களாக உணவு கொடுத்துட்டு இருக்கிறாரு. மக்கள்கிட்ட இருந்து பிரியாம மக்களுக்காக மக்களால் மக்களால் தேர்ந்தெடுக்கக்கூடிய மக்களாட்சியை இங்கதான் பாக்குறோம். இங்க வந்து annamalai யுடைய தேவையோ, எடப்பாடி பழனிசாமி இப்பதான் ஏதோ அறிக்கை கொடுத்துட்டு இருக்காரு முழிச்சு. அவர் சென்னைக்கு வரல, ஏன்னா சென்னையில எந்த குறையும் இல்லை, கட்டமைப்பு சரியாயிருச்சு. விழுப்புரம் போயிட்டாரு, போய் அங்கிருந்து ஒரு அறிக்கையை கொடுத்துட்டு இருக்கிறாரு. அதனால திராவிட மாடல் அரசு சொல்லுவதையும் செய்கிறது, சொல்லாததையும் செய்து கொண்டிருக்கிறது. அதனால இவங்க ஒரு ஆத்திரத்துல 2026 மீண்டும் வெற்றி பெற்றுவாங்க. மீண்டும் வெற்றினா annamalai சொல்றாரு, சரித்திரம் படைப்பு உண்டு. 67 அண்ணா தலைமையில வெற்றி பெற்றதுக்கு பின்னாடி எனக்கு தெரிஞ்சு 71 1971 184 இடம் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றது.
ஆமா, திமுக இந்திரா காங்கிரஸ் கூட்டணி.
அப்ப அவங்க என்ன சொன்னாங்கன்னு கேட்டா, periyar வந்து சேலத்துல ஊர்வலம் நடத்தினாரு, ராமனுடைய படத்துக்கு செருப்பு மாலை போட்டாரு.
ஆமா.
நம்முடைய தெய்வம் ராமனுக்கு செருப்பு மாலை போட்ட ஈரோட்டு ராமசாமி ஆதரிக்கக்கூடிய திமுகவுக்கு ஓட்டு போடாதுன்னு ராஜாஜி பிரச்சாரம் பண்ணாரு, இந்து மகாசபா பிரச்சாரம் பண்ணுச்சு. அந்த தேர்தல் தான் ராமனா ஈரோடு ராமசாமியா. அதுல ராமனுக்கு செருப்பு மாலை போட்டு பிரச்சாரம் பண்ண நேரத்துல ஈரோடு ராமசாமி ஆதரிச்ச periyar ஆதரிச்ச திமுக 184. இதுவே ரெக்கார்டை யாரும் உடைக்கல. திமுக அதிமுக. எனக்கு தெரிஞ்ச அனுபவத்துல அரசியல் சொல்றேன், 2026 பெரிய திருப்பம் ஏற்படும். அது annamalai கனவு கண்டிருக்காரு, பகல் கனவு. 2026 184 இடம் வெற்றி பெற்ற திமுக 200 இடங்களுக்கு மேல் மிகப்பெரிய வெற்றியை பெற்று சரித்திரம் படைக்கும் பாஜக கூட்டணி 2026 தமிழகத்தில் முடிவுரை எழுதப்படும், காணாமல் போகும் என்பது என்னுடைய அரசியல் அனுபவத்துடைய அனுபவத்தை பகிர்ந்து கொள்கிறேன்.
கண்டிப்பா h. raja மீது விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய தண்டனை மேல்முறையீட்டில் அவர் என்ன சொல்ல போகிறார்? இப்போது அவர் பேசியிருப்பது அவருக்கு தண்டனையிலிருந்து விலக்க உதவுமா, இல்லை தண்டனையில் சிக்க வைக்க உதவுமா? annamalai இந்த நேரத்தில் என்ட்ரி கொடுத்திருக்கிறாரே, இது எந்த அளவுக்கு அடுத்த கட்ட அரசியல் பயணமா நகருமா, பின்னடைவா அமையுமா அப்படிங்கிறது குறித்து பொதுவாக இந்த விஷயத்தை எப்படி அணுகணுங்கிறத ஒரு வழக்கறிஞராகவும் ஒரு அரசியல் கட்சி தலைவராகவும் உங்களுடைய கருத்துக்களை மக்களுக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம்.